நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது THAMARAI TAMIL NEWS. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
செங்குன்றம் அரிசி ஆலை உரிமையாளர்கள் நெல் அரிசி வணிகர் சங்கம் நிர்வாகிகளுக்கு செங்குன்றம் உதவி ஆணையாளர் ராஜா ராபர்ட் தலைமையில் செங்குன்றத்தில் அமைந்துள்ள தனியார் மண்டபத்தில் அரிசி ஆலை மற்றும் நெல் அரிசி குடோன்களை பராமரிப்பது சம்பந்தமாக ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. தமிழ்நாடு அரிசி ஆலை உரிமையாளர்கள் நெல் அரிசி வணிகர் சங்க மாநில தலைவர் அரிமா டி துளசிங்கம் மற்றும் செங்குன்றம் காவல் உதவி ஆணையாளர் ராஜா ராபர்ட், செங்குன்றம் காவல் ஆய்வாளர் திரு புருஷோத்தமன், செங்குன்றம் அரிசி ஆலை உரிமையாளர்கள் நெல் அரிசி வணிகர் சங்க தலைவர் டி கோபி ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார்கள். இதில் அரிசி ஆலையில் வேலை செய்கின்ற தொழிலாளர்களின் பாதுகாப்பு குறித்தும், அரிசி மூட்டைகளை ஏற்றி செல்லும் வாகனம் பொதுமக்களுக்கு எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் நிறுத்துவது குறித்தும், அரிசி ஆலை சுற்றியுள்ள சுவர்களை பலப்படுத்துவதை குறித்தும் விவாதிக்கப்பட்டது. வெளி மாநிலத்தில் இருந்து வந்து வேலை செய்யும் தொழிலாளர்களின் அடையாளம் பற்றிய குறிப்புகளை பெற்றுக்கொண்டு வேலை அளிக்குமாறு அறிவுறுத்தப்பட்டது. இதில் சங்க நிர்வாகிகள் துணைத் தலைவர் ஜெயபாலன், செயலாளர் லோகநாதன், பொருளாளர் குணசேகரன், இணை செயலாளர் நாகேந்திரன், பால்ராஜ் மற்றும் சங்க செயற்குழு உறுப்பினர்கள், செங்குன்றம் M4 உதவி ஆய்வாளர்கள் கலந்து கொண்டனர்.